அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 கந்த சஷ்டி விரதம் தொடங்க போகுது. இந்த விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த விரதத்தை எப்படி முறைப்படி தொடங்க வேண்டும், ஆரம்பிக்க வேண்டும், இந்த விரதம் இருப்பதற்கு முருகப்பெருமானுக்கு கலசம் கட்டி விரதத்தை தொடங்கும் முறை என்ன, வழிபாடு மட்டும் செய்கிறவங்களும் கலசம் தாராளமாக கட்டலாம், என்று கட்ட வேண்டும், என்று விரதத்தை தொடங்கணும், எப்படி தொடங்கணும், இது போன்ற தகவலை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். இந்த ஆண்டு கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுக்கு மிக எளிமையாக எப்படி பூஜை செய்ய வேண்டும், என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும், இது போன்ற குறிப்புகளை தனித்தனி ஆடியோ பதிவாக தரப்போகின்றேன். மேலும் அடியேனும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க எனது அருமையான சிவசொந்தங்கள், நீங்க யார் இந்த கந்தசஷ்டி விரதத்தை இருக்க போறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ஊரு பேரு டைப் பண்ணி அனுப்புங்க, நானும் தெரிந்து கொள்கின்றேன். இந்த ஆண்டு சஷ்டி விரதத்தினுடைய வழிபாட்டினுடைய ஒவ்வொரு பதிவிலையும் உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக ஒரு அற்புதமான முருகப்பெருமானுடைய அருள் பெற்றுத்தரும் சூட்சமத்தையும் சொல்லித்தரப்போகின்றேன். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அறக்கட்டளை ஒவ்வொரு வருஷமும் சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ஏதாவது ஒரு விசேஷமான முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை அல்லது முருகப்பெருமானுடைய சிறப்புகளை ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக அமைத்து சொல்லித் தருவது வழக்கம். அந்த வகையில் 2025 சஷ்டி குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை ஏற்கனவே தொடங்கியிருக்கிறேன். அந்த குழு 7 நாள் செயல்படும். 7 நாள் 7 மந்திரங்கள், 7 பலன்கள். ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மந்திரம் தரப்போறேன். அந்த மந்திரங்கள் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்க்க போகுது. அதாவது 7 நாள்ல 7 மந்திரம் 7 பலன். இந்த குழுவுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, அனுமதி இலவசம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த சஷ்டி குழுவுடைய லிங்க் கொடுத்திருக்கேன், இணைந்து கொள்ளுங்கள். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க கலசம் கட்டி விரதத்தை தொடங்கலாம். இந்த கலசம் என்னைக்கு கட்டணும், எப்படி கட்டணும்? 22ஆம் தேதி 22/10/2025 ஐப்பசி 5 புதன்கிழமை, அந்த அன்னைக்கு தான் நமக்கு சஷ்டி விரதம் தொடங்குது. அந்த அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய சிலை அல்லது முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக கலசம் கட்டுங்கள். ஒரு வாழை இலை விரித்து அதற்கு மேல் பச்சரிசி பரப்பி ஒரு கலச சொம்பு, அந்த கலச சொம்புல திருநீர் பூசி இருக்கணும். நம்ம நெற்றியில திருநீர் பூசுவோம்ல, பட்டை மாதிரி 3 விரல்களால பட்டை மாதிரி பூசுவோம்ல, அந்த மாதிரி கலச சொம்புல நல்லா பெருசா திருநீர் பூசி சந்தன குங்குமம் பொட்டு வைத்து கலச சொம்பை தயார் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். சுவாமி, எங்கள் வீட்டில் ஏற்கனவே தெய்வீக கலசம், நிரந்தர கலசம் வச்சிருக்கேன், அதோடவே இதை வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். இன்னொரு சந்தேகம் என்னன்னா, சாமி நான் விரதம் இருக்க போறதில்ல, வழிபாடு மட்டும்தான் பண்ண போறேன், நான் கலசம் கட்டலாமா? தாராளமாக கட்டுங்க. வழிபாடு பண்றவங்க கலசம் கட்டுங்க, விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்களும் கலசம் கட்டி வழிபாடு பண்ணுங்க. ஒருவேளை உங்களால கலசம் கட்ட முடியலனாலும் பரவாயில்லைங்க, எந்த தவறும் கிடையாது. முடிந்தவர்கள் கலசம் கட்டவங்க, மற்றவங்க நீங்க விரதத்தை மட்டும் சிறப்பா இருங்க, வழிபாடு சிறப்பா பண்ணுங்க. சரிங்களா? கலச சொம்பை தயார் பண்ணி அந்த கலச சொம்பின் கழுத்து பகுதி வரை சுத்தமான தண்ணீர், அந்த தண்ணீர்ல ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு நாணயம், 2 சந்தன வில்லை, சிறிது ஜவ்வாது, இது எல்லாமே கலச சொம்புக்குள்ள போட்டு கலச சொம்பின் வாய்ப்பகுதியில வெற்றிலை 9 அல்லது மாவிலை 9 அல்லது வேப்பிலை 9 வைத்து கலச தேங்காயை அதன் மீது வைத்துக் கொள்ளுங்கள். கலச தேங்காயில சந்தன குங்கும திலகம் கண்டிப்பாக இட்டிருக்க வேண்டும். அவ்வாறு வைத்து விநாயகர் துண்டு அதன் மேல போட்டு முருகப்பெருமானுக்கு பிரத்யேகமாக ஒரு கலசம் கட்டி அந்த கலசத்தின் மீது தர்பை புல் கொஞ்சம் வைக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்படித்தான் முருகப்பெருமானுக்கு நீங்கள் முதல் நாள் கலசம் கட்ட வேண்டும். இந்த கலசம் கட்டுவதற்கு முன்பாகவே உங்க வீட்டில் யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்க போறாங்களோ அத்தனை பேருக்கும் தனித்தனியாக ஒரு மஞ்சள் நூல் அல்லது வெள்ளை நூலை மஞ்சளை நனைத்து மஞ்சள் நூல் தயார் பண்ணி அதில் ஒரு விரலை மஞ்சள் கட்டி கங்கணம் கட்டுவது போல காப்பு தயார் பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் நீங்க விரதம் இருக்க போறீங்களோ அதுக்காக காப்புக்கு தயார் பண்ணி அந்த கலசத்துக்கு முன்னால் வச்சிருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சாமி காப்பு கட்டாம நான் விரதம் இருக்க தொடங்கக்கூடாதா? இருக்கலாம். ஆனா காப்பு கட்டி தொடங்குறது, விரதத்தை முடிக்கும் போது காப்பை கலட்டி விரதத்தை முடிக்கிறது இப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. எனவே காப்பு கட்டி விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம், காப்பு கட்டாமல் விரதம் மட்டும் இருப்பவர்களும் தாராளமாக இருக்கலாம். சரிங்களா? இந்த காப்பு கட்டி அதை எடுத்து கலசத்துக்கு முன்னால் வைத்து தூபதீபம் காட்டி நீங்கள் அதை கட்டிக்கொண்டு விரதத்தை தொடங்கலாம். முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதத்திற்கு, சஷ்டி வழிபாட்டிற்கு கலசம் எப்படி கட்டணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டேன். காப்பு எப்படி தயார் பண்ணணும் தெளிவாக சொல்லிட்டேன். இந்த காப்பு கட்டுறதுல சில கேள்விகள் ஒவ்வொரு வருடமும் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த காப்பு கட்டுறது யார் கையால கட்டிக்கலாம்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கையால கட்டலாம். நீங்க பெண்களாக இருந்தால் உங்க கணவர் கையால கட்டலாம். நீங்க ஆணாக இருந்தால் உங்க மனைவி கையால கட்டிக்கலாம். அல்லது உங்க வீட்டின் அருகே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பூஜாரிகள் கையில கொடுத்து சுவாமி பாதத்தில் வச்சு காப்பு கட்டி விரதத்தை தொடங்கலாம். இப்படித்தாங்க முறைப்படி கலசம் கட்டி காப்பு கட்டி விரதத்தை தொடங்க வேண்டும். இந்த வீடியோலயே நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். யாரால எதை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. கலசம் கட்ட முடிஞ்சவங்க கலசம் கட்டிக்கோங்க. காப்பு கட்டி விரதத்தை தொடங்க முடிஞ்சவங்க காப்பு கட்டி விரதத்தை தொடங்குங்க. சுவாமி விரதம் என்னால் இருக்க முடியாது, வழிபாடு மட்டும் பண்ற சாமினாலும் வழிபாடு பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். சாமி எங்களால் 7 நாளும் எங்களால் விரதம் இருக்க முடியாது, நாங்கள் ஒரு நாள் மட்டும், அதாவது 6வது நாள் மட்டும் விரதம் இருக்கிறோம் அப்படின்னாலும் தாராளமாக இருக்கலாம். அதுக்கும் ஒரு தனி பதிவு கொடுப்பேன். ஏன்னா இந்த ஆண்டு சஷ்டி விரதம் ரொம்ப விசேஷமானது. இந்த ஆண்டு சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் அவருடைய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறியே தீரும். அடியேன் இந்த ஆண்டு மிக மிக கடுமையாக நீர் மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ள போகின்றேன். இந்த விரதத்தை எந்தெந்த முறையில மேற்கொள்ளணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கும் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். அந்த முறைப்படி உங்க உடலுக்கு எது தோது வருமோ, நீங்க உடம்பை வருத்திட்டு எதுவும் பண்ணக்கூடாது. எனக்கு பழக்கம் இருக்கு, வெறும் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு 6 நாள் இல்லை 12 நாள் கூட என்னால் இருக்க முடியும். ஆனால் உங்களுக்கு அது பழக்கம் இருக்கான்னு நீங்க பார்த்துக்கணும். உங்க உடம்புக்கு தோது வருமான்னு பார்த்துக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால்தான் அந்த சுவற்றில் ஓவியம் தீட்ட முடியும். இந்த உடம்பு இருந்தால்தான் நம்ம முருகப்பெருமான வணங்க முடியும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். ஒவ்வொரு நாளும் சஷ்டி விரதத்தை முன்னிட்டு அற்புதமான வழிபாடுகளும் உங்க குடும்ப நன்மைக்காக முருகப்பெருமானின் அருளை பெற்றுத்தரும் ஆலோசனைகளும் அடுத்தடுத்து இந்த சேனலில் உங்களுக்காக பதிவிட போகின்றேன். அன்பு சொந்தங்களே, எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருடம் சூர சம்ஹாரம் நடைபெறும் நாள்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நம்ம அறக்கட்டளை பண்ண போது அது என்னன்னா, திருச்செந்தூர் முருகக் கடவுள் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி தரும் வல்லமை வாய்ந்த அற்புத தெய்வம், நினைத்த காரியத்தை நடத்தும் அருளை தரும் தெய்வம், குரு பகவானின் பரிபூரணமான அருளை பெற்று தரும் தெய்வம். இந்த திருச்செந்தூர் முருகக் கடவுளினுடைய அருள் மட்டும் உங்க குடும்பத்துக்கு கிடைச்சிருச்சுன்னா உங்களை வெல்ல யாராலும் முடியாது. எனவேதான் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அற்புதமான தெய்வீக மந்திர உபாசனைய சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள்ல ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து 7 பாடங்களாக சொல்லித்தர போகின்றேன். வாட்ஸ்அப் மூலமாக மட்டுமே யார் வேணா கலந்துக்கலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இதற்குண்டான குரு காணிக்கை மிக குறைவாக தான் தீர்மானம் பண்ணியிருக்கோம். அந்த குரு காணிக்கை செலுத்தி இந்த உபாசனை எடுத்துக்கொள்ளலாம். திருமணமானவங்க, திருமணம் ஆகாதவங்க என எல்லோரும் இந்த உபாசனை எடுத்துக்கலாம். ஏன்னா திருச்செந்தூர் முருகக்கடவுளுடைய தரிசனத்தை பார்க்கறதுக்கு நமக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அப்பேற்பட்ட மந்திரத்தை தரப்போறோம், உபாசனையை சொல்லி தரப்போறோம். சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் மானசீக தீட்சையும் தரப்போகின்றோம். எனவே திருச்செந்தூர் முருகக்கடவுள் உபாசனை எடுத்துக்க விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.